இந்த மேசராசி நேயர்களை பொறுத்தளவு இந்த ஆடி மாதத்தின் முதல் பாகம் என்று சொல்லக்கூடியது இனிமையாகவே இருக்கும். எப்படி என்று பார்த்தால், ராசிக்கு ரெண்டாம் பாவாதிபதி அப்படின்னு எடுத்துக்கிட்டால் சுக்கிரன், அவர் ஆட்சி பெற்றிருக்கிறார். பதினோராம் இடத்திலே ராகு பகவான் மிக பலமாக சமர்த்தாக அமர்ந்திருக்கிறார். எப்பொழுதுமே இரண்டு பதினோராம் இடங்கள் ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடங்களிலே கிரக பலம் அதிகமாக இருந்தால் அந்த காலம் நிச்சயம் அந்த ராசிக்காரர்களுக்கு வலுவான நல்ல பலன்கள் ஏராளமாக இருப்பதை பார்க்கலாம். இதில் குறிப்பாக இரண்டாம் இடத்தில் சுக்கிரன் அமர்வது என்பது தன ரீதியாக ஏராளமான முன்னேற்றங்கள் ஏற்படும். இதுவரையிலும் இருந்து வந்திருக்கக்கூடிய பணத்தட்டுப்பாடு, இந்த மாதிரி கொடுக்கல் வாங்கல்ல ப்ராப்ளம், வட்டி கட்ட முடியல, கடனை வாங்கிட்டேன், கேட்டவனுக்கு பதில் சொல்ல முடியல, இப்படியெல்லாம் கூட கடந்த ஒரு சில மாதங்கள் தவித்து கொண்டிருந்த மேசராசி அன்பர்களுக்கு இந்த சுக்கிர பகவான் பலத்தால் திடீரென்று பணவரவுகளும் கேட்பவர்களுக்கு அருமையாக பதில் சொல்லக்கூடிய அளவுக்கு தெளிவான ஒரு சூழல் ஏற்படுவதை நீங்கள் பார்க்கலாம். அதிலும் குறிப்பாக எப்போதோ விட்டு கொடுத்து போன பணமெல்லாம் இப்போ வரவாகும். இந்த பணம் வச்சு பணம் சம்பாதிக்கிறவங்களுக்கெல்லாம் இதில் நல்ல கலெக்ஷன் கிடைக்கும், வசூல் நடக்கும். ராகு பகவான் பதினோராம் இடத்தில் இருப்பது திடீர் அதிர்ஷ்டங்களை உருவாக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எதிரிகளை வென்றடக்கி எந்த இடத்தில் போட்டி போட்டு ஜெயிக்கணுமோ அப்படிப்பட்ட அனைத்தையும் இந்த ராகு பதினோராம் இடத்தில் இருந்து கொண்டு அற்புதமாக செய்து கொடுப்பார்.